அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த நூல்தானது மேன்ஷன்கவிதைகள், பௌத்த ஐயனாருடைய தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பு இது. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மதுரையில் பிறந்திருக்கார். மேலூரில், மேலூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில், விநாயகபுரத்தில். இருபது ஆண்டுகளுக்கு மேலே சிற்றிதழ்கள் எல்லாம் பணி தொடர்ந்து பணி செய்திருக்கிறாரு. விவேகானந்தா கேந்திரம், மதுரை மீனாட்சி மிஷின் மருத்துவமனை, நிறைய இதழ்களில் உதவி ஆசிரியராக இருந்திருக்காரு. காலேஜ் பணிபுரிந்திருக்கிறார். நிறைய ஓவியங்கள் வரைய தெரிந்தவர். கம்ப்யூட்டரில் இந்த ஓவியங்களை வைத்தே அழகான ஒரு நூலை உருவாக்கியிருக்காங்க. நிறைய பேருக்கு நன்றி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே, இந்தியா டுடே, தீராநதி, புத்தகம் பேசுது, விகடன், பீக்கு, ஹிந்து, தினமணி, அப்புறம் திண்ணை, பௌத்த பிக்கு போதிபாலா அவருக்கு கூட, அது மாதிரி நிறைய இதழாளர்கள் பற்றியும், தேவேந்திர பூபதி, தமிழச்சி உங்களுக்கு பற்றியும் கவிஞர்கள் பற்றியும் நன்றி சொல்லியிருக்காரு. ஒரு மேன்ஷன் அறையில் ஒரு மனுஷன் வாழ்ந்தால் அவருடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும், அதை ஒரு அதை வச்சு ஒரு அழகான நிறைய கவிதைகள், அதை வந்து அதுக்கு பிரபஞ்சத்தோட முன்னுரை ரொம்ப ஒரு அணியாரமாக இருக்குது. நானும் நானும் உறங்கும் அறைன்னு அவரும் நிறைய மேன்ஷன்களில் வாழ்ந்திருக்கிறாரு. அதை வச்சு அவரும் எழுதியிருக்காரு. அதுவே ஒரு மிகப்பெரும் மாபெரும் கவிதையாக இருக்குது அந்த நூலில். அந்த அறைகளின் அகல நீளம், ஒரு பெட்டு போடுற அளவு உள்ள ரூமு, ரெண்டு பெட்டு போடுற ஒன்று ரூமு, ந நடப்பாதை நடுவில் ஒற்றடி பாதை, அதில் துணி துவைச்சு காயப்பட முடியாது, ஜன்னலே இல்லாத ரூமு அப்படிலாம் சொல்கிறார் அவர். அந்த நிச்சயம் நிறைய ரூம்களில் நிறைய அறைகளில் அவர் மாறி இருக்காராம். எல்லா அறைகளும் எனக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே வச்சுருக்காது அப்படிலாம் சொல்கிறாரு. வீடுகளுக்கு முகம் இருக்குன்ற மாதிரி மேன்ஷன் அறைக்கு வந்து ஒரு வாசனை இருக்குன்றாங்க. மனுஷங்களோட வாசனை பொருந்து பொருந்து ஒரு மாதிரி இருக்கும்ல. ம ஆண்கள் முக்கால்வாசி ஆண்கள் இருக்க அறையை தான் இருக்கும். இப்போ தான் பெண்கள் தங்கக்கூடிய தனி இதெல்லாம் வருது, அந்த ரூம்ஸ் எல்லாம் கிடைக்கிது இப்போது. ஆனால் முன்னாடியெல்லாம் ஆண்கள் மட்டும்தான் வந்து மேன்ஷன் தங்கியிருப்பாங்க அப்போ உள்ள காலங்கள், இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம். இப்போ வந்து பெண்களும் வேலைக்கு போகிறதால தங்குறாங்க. இந்த மேன்ஷன் உங்களுக்கு உதவ காத்திருக்கிறது. எல்லா விதமான கவலைகளையும் இறக்கி வைக்கிறது, ஒரே ரூமில் படுத்துக்கிட்டு மோட்டு வலையை பார்க்குறது, ஃபேனை பார்க்குறது, அதை அசையை பார்த்து தனிமையை உணர்றது, கடற்கரை பக்கம் போகிறது, காற்று இல்லாமல் இருக்கிறது, அந்த ஒற்றை பாத்ரூமு, அந்த அவருடைய சங்கடங்கள் எல்லாத்தையும் பற்றி சொல்கிறாரு. இது சொல்லும் பொழுது மூன்று கவிதைகள் அவர் சொல்கிறாரு. அந்த மூன்று கவிதைகளுமே சிறப்பான கவிதைகள். நகரத்தில் நுழைஞ்ச உடனே கொம்புகள் முளைச்சிச்சுன்னு சொல்கிறாரு ஒரு கவிதையில், எடுத்தோடனே கவிதைகளை. நகரத்தில் இருக்கிறவங்களாம் கொம்பு முளைச்சிக்கோன்னு நான் கூட நினச்சிருக்கேன் வந்த புதுசில், சென்னை வந்த புதுசில். ஏன்னா அந்தளவுக்கு அவங்களெல்லாம் எல்லாம் தெரியும், நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. அது ரொம்ப வித்தியாசமானது. அப்போ நமக்கே கொம்பு முளைச்ச மாதிரி ஒரு மற்றவங்க நம்மளை பார்த்து நினப்பாங்க. அதுவும் முடிவில் நடக்குது. சூரியன் மறைவதற்குள் எனக்கும் கொம்பு முளைத்தது. பயத்தின் உச்சிக்கே போனேன். கொம்புகளை வெட்ட வெட்ட மேலும் மேலும் வளர்ந்தது. பகலில் வெட்டிய கொம்புகள் தூங்கி விழித்த பின் வளர்ந்திருந்தது. அந்த கவிதையை சொல்கிறாரு. அது மாதிரி நானும் கொம்புகளுடனே அலையத் தொடங்கினேன், கொம்புகளற்ற மனிதனை தேடி.
காற்று அழிந்து போன இந்த நகருக்குள் வந்தேன் அப்படின்ற வார்த்தையிலே இருக்குது. காற்றே இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த இது எப்படி வெக்கையாக இருக்கும் சென்னையெல்லாம், அந்த மாதிரி அது நல்லா இருக்குது. சுவாசிக்க க வாங்கிய காற்று, காற்றின்றி பிணம் போல கிடக்கிறேன், காசுக்கு வாங்கிய தண்ணீர், அரை அந்த போஸ்டர் இருக்க அரைகுறை அழகி, பிள்ளையார்பட்டி பிள்ளையார், புத்தரின் கண், இதெல்லாம் பார்த்துருக்க. இரும்பு கட்டில் ஒரு இரும்பாக கிடக்கிறது என் உடல்னு. அது மனைவி தூரத்தில் இருக்கா, என்னால் போக முடியல. அதாவது கண கல்யாணம் ஆகாம பிரம்மச்சாரியாக ரூமில் தங்குறவங்க, கல்யாணம் ஆகியும் குடும்பத்தை கூட்டுற முடியாமல் தனியாக தங்குறவங்கன்றோடைய தனிமை தவிப்பு எல்லாமே இதில் பதிவாக இருக்குது. அது வந்து தனிமை என்னும் மிருகம், ஒரே ஒரு நொடி உன் முகம் காட்டு, மிருகங்களிடமிருந்து தப்பி வானத்தில் பறந்து பூமியில் வாழ்வேன் ஒரு நாளேனு நாளேனும் ஆயிரத்தி ஓராவது மனிதனாய் அப்படின்னு ஒரு முடியுது அந்த கவிதை. மனைவியை பற்றி கேட்குறது அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை இதுதான். அதில் அன்பு, எப்படி இருக்கிறாய் கண்ணே, என் ஞாபகச் சுவடுகள் உன் நினைவில் எரிவதுண்டா, ஒவ்வொரு நொடியும் உன் நினைவில் கரைகிறேன், மனதின் அடுக்குகளை அடிக்கடி திறக்கிறேன், உன் களங்கமற்ற முகத்தை பார்க்க முடியாத இரவாகவே கழிகிறது ஒவ்வொரு இரவும். உனக்கு பிடித்த முகம் எது, எனக்கு பிடித்த முகம் எது என்பது அறியாது நாமும் அன்புடன் தான் வாழ்கிறோம். கடைசி வரியில எங்கேயோ கொண்டு போயிடுச்சு இந்த கவிதை. அது மாதிரி எப்போ பார்த்தாலும் எல்லா விஷயத்துலையும் நம்ம ஒரு விஷயத்தில் கட்டுப்பாடு வைத்திக்கிறத போடுறது ஒரு கவிதை. என் கைகளை விட்டுவிடுங்கள், என் கால்களின் கட்டுக்களை அவிழுங்கள், என் கட் கண் பட்டைகளையும் சேர்த்தே, என் இடுப்பில் கட்டி உங்கள் கையில் வைத்திருக்கும் நீளக்கயிற்றையும் விட்டுவிடுங்கள். மனதில் இருக்கும் வரைபடத்துடன் நகரின் மூலை முடுக்குகளில் கால்கள் தடுமாற காயங்களுடன் கூட தட்டு தடுமாறி எப்படி எனும் திரும்பி விடுவேன் இதே இடத்துக்கு. என் கைகளை விட்டுவிடுங்கள். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து நிறைய கவிதை எழுதியிருக்காரு. ஒரு இருபது வருஷத்து கவிதைகளை தான் இதாக போட்டிருக்காங்க. ஒரு பிரம்மாண்ட தான் நிறைய மேன்ஷன்கவிதைகள் தான். ஒரு பிரம்மாண்ட நகரின் சிறிய கொடுவைக்குள் மின் விசிறி நான். இதில் வந்து என்னென்னா, ஈட்டியால் குத்துங்கள் பீரிட்டு வழியட்டும் என் பயம், மறுபடியும் ஈட்டியால் குத்துங்கள் வெளியேறட்டும் பயத்தின் ஆவி. ஆனாலும் அவ்வப்போது உணவோடு சேர்த்து பயத்தை விழுங்குகிறேன். தனி அறைக்குள் பயத்தை விசிறி அடிக்கிறது மின்விசிறி. உடல் முழுக்க முள்ளாய் குத்தி நிற்கும் சொற்களை ஒவ்வொன்றாய் பிடுங்கி போடுகிறேன். மீண்டும் மீண்டும் ஒட்டிக்கொள்கிறது, ஆழத்தில் போய் தைத்துக் கொள்கிறது. பிரம்மாண்ட நகரின் சிறிய குடுவைக்குள் மின் விசிறி நான். இதை படிக்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த வலி வ அந்த வேதனை இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை படிக்கும்போது எனக்கும் அந்த மாதிரி ஒரு ரொம்ப இதாக இருந்தது. அந்த வார்த்தைகள் தே த தரக்கூடிய இது. அது மாதிரி ஒரு அறை வந்து வீடு, அதில் வந்து என்னென்ன ஷேவிங் இருக்கும், ரகசியம் இருக்கும், எல்லாம் செருப்பு இருக்கும், தண்ணி இருக்கும், எல்லாம் இருக்கும், புத்தகங்கள், ஷேவிங் செட், கண்ணாடி எல்லாம் இந்த அறைக்குள் தான். அறை என் வீடு, ஆனால் வீடு என்பது அறையா?
அப்படின்னு வந்து சேர்க்குது. இவருக்காவது மேன்ஷன் இருந்துச்சான். இவரோட தங்க முடியாத சில பேர் வந்து வீடற்ற பலர் சுவர் ஓரங்களில் ஒடுங்கி நிற்கின்றார்கள். அப்போ அந்த சுனாமி வந்ததான் தெரியல. ரெண்டாயிரத்தி நாலில் எழுதியிருக்காரு. வழிப்போக்கர்கள் நிரம்பிய நடு இரவு மெரினா பேரலை ஒன்று அறையுடன் சேர்த்து கடலுக்குள் இழுக்கிறதுன்னு போட்டிருக்காரு. இன்னொன்று வந்து கனவு பெரும்பூதமாக மாறி எங்கோ தூக்கி சென்றது. அறையை வர அறையை விட்டு வர மறுத்தும் பிடிவாதமாக தூக்கி சென்றது. ஆற்றுக்குள் தூக்கி போட்டது, கிணற்றுக்குள் தூக்கி போட்டது, கண்மாய்க்குள் தூக்கி போட்டது. நான் நீந்தி திளைத்தேன். கடலுக்குள் தூக்கி போட்டது. அர்த்தம் புரியாத ஆழத்துக்குள் போய்கொண்டே இருந்தேன். விடிந்த போது பிளாஸ்டிக் வாளிக்குள் தவளையாய் கிடந்தேன். இவ்வளவு ஒரு மாதிரி நச்சுன்னு கவிதை சொல்ல முடியுமான்னு தெரியல. அப்புறம் சந்தேகங்கள் ரகசியங்கள் இல்லாத அலைக்கு ஓடுகிறேன், முயற்புலின்ற ஒரு கவிதை, புல்லின் நிழல்ன்ற கவிதை எல்லாமே ரொம்ப குட்டி தேவதைகள். கத்தி, மனமே கத்தியானதுன்னு போடுற நல்லா இருக்குது. ஒரு தனிமையையும் மேன்ஷன் தகக்கூடிய ஒரு நிகழ்வுகளையும் துயரத்தையும், காற்றும் சத்தியம் விற்கப்படும் ச காற்றும் விற்கப்படும் சத்தியமும் அன்பும் அங்கே ஆளின்றின்னு முடியுது. அது மாதிரி நிறைய கவிதைகள். உங்களுக்கோ நண்பனாகலாம், வீட்டிலோ சோறு திருடி. நான் அப்போவே படிச்சிருக்கேன் அந்த கவிதையெல்லாம். ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வந்த கவிதை. துஷ்டனை கண்டால் எனக்கு நானே துஷ்டன், எப்படி நான் அப்படின்னா என்னை விட்டு எப்படி விலகிறது நானேன்னு. ரொம்ப குட்டி குட்டியாக ஒரு ஹைகூஸும் போட்டிருக்காரு, ஹைகூஸும் எழுதியிருக்காரு இவர். இலையுதிர் மரம் முடி உதிர்த்து மொட்டையாக நின்றது. யாரோ அண்ட சராசரங்களை குலுக்கி நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் சூரியனையும் நிலாவையும் உதிர்த்தார்கள் என் தலைமையில். இனி என் முறை. அப்படி ஒரு ஒரு வலி மிகுந்த கவிதைகள். அது மாதிரி விடை பெறல்னு சொல்லிட்டு, இதோ வந்துவிடும் என் உயிர் உறிஞ்ச இன்னும் ஒரு ஊழிய கூட்டம் ஊழியக்கூடம். பத்தாண்டுகள் ஆனாலும் திருத்தி திருத்தி திருத்திய பின்னும் மாறாமல் இருக்கும் இந்த கவிதைகள். போகிறேன் போகிறேன் என்று போன பிறகும் போகிறேன்னு கொடுத்துருக்காரு. ரொம்ப ஒரு வித்தியாசமான கவிதைகள். இவருக்கு ஒரு மெயில் ஐடி எல்லாம் கொடுத்துருக்காரு. நீங்கள் எவ்வளோ மெயிலெல்லாம் பண்ணலாம். BHAUTHAAIYANAR at Gmail dot com கொடுத்துருக்காரு. ரொம்ப வித்தியாசமான கவிதைகள், நிச்சயமாக படித்து பாருங்கள். மனம் நெகிழ்க்கும் கவிதைகள். முத்துப்பிள்ளைன்ற மனைவியை பற்றியும் நினைவில் எரிகிறேன்னு கொடுத்துருக்கிறாரு. எல்லாமே நல்லா இருக்குது. நன்றி.